தமிழ்நாடு மெர்க்கன்டைல் வங்கியின் கோவை மாவட்ட ஓய்வு பெற்ற ஊழியர்கள் சங்க ஆலோசனைக் கூட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தமிழ்நாடு மெர்க்கன்டைல் வங்கியின் கோவை மாவட்ட ஓய்வு பெற்ற ஊழியர்கள் கலந்துரையாடல் கூட்டம் கோவை ரயில் நிலையம் அருகில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. கோவை மாவட்ட தலைவர் முத்துவேல் தலைமையில் நடைபெற்ற இதில் செயலாளர் ஏ கே சுப்பிரமணியன் மற்றும் தனசேகர், மணிகண்டன், ஜெயராமன், ரகுபதி உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினர்களாக பி எஸ் ஜி மருத்துவமனையின் இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா கலை ஆலோசகர் சுபாசினி சங்கர் கணேஷ் கலந்து கொண்டு இயற்கை மருத்துவத்தின் பயன்களையும் யோகா செய்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து பேசினார். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் டி எம் பி ஓய்வு பெற்ற ஊழியர் சங்கத்தின் செயல்பாடுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது.
Tamil Nadu Mercantile Bank, oldest private sector bank, கிட்டத்தட்ட நூற்றி நாலு வருஷம் ஆகுது. அதனுடைய ரிட்டையரிஸ் நாங்கள் எல்லாரும் எல்லா கேடர்ல இருந்தும் ரிட்டையர்ட் ஆகிருக்கோம். இது எங்களுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா கேடர்ல இருந்து ரிட்டையர் ஆனவங்க ஒரே அசோசியேஷன்ல தான் நாங்கள் இருக்கோம். அந்த கேடர் இந்த கேடர்லாம் இல்லாமல் இருக்கோம். அதில் வந்து தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் ரிட்டையரி அசோசியேஷன்னு ஆயிரத்தி முந்நூறு பேர் இருக்கும். இங்கே வந்து அசம்பிள் ஆகிருக்கிறது கோயம்புத்தூர்ல வந்து ரிட்டையரி அசோசியேஷன் ஒன்று, அதனுடைய யூனிட் மாதிரி. அதில் இங்கே ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பேர் நாங்கள் இருக்கோம். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் வந்து எவ்ரி ஒரு ஃபோர் மந்த்ஸ் அந்த மாதிரி வந்து அசம்பிள் ஆகுறோம். அசம்பிள் ஆகுறப்ப வந்து கெஸ்ட் ஸ்பீக்கர் யாரையாச்சும் கூப்பிடுறோம். இந்த மாதிரி இப்போ வந்தவங்க நேச்சுரோபதியை பற்றி பேசுகிறவங்க, அதே மாதிரி லாஸ்ட் டைம் வந்து மெடிடேஷன் அதெல்லாம் பற்றி பேசுறது. அதை தவிர எங்களுடைய மெம்பர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர், ஜெயராமன், இவங்க மகாலட்சுமி மேடம், இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபீல்டில் வந்து ஒரு ஸ்கில் இருக்கும் அவங்களுக்கு. இந்த ஸ்கில்லை நாங்களும் பயன்படுத்திக்கிறோம். இப்போ ஃபேமிலி கெட் டுகெதர் நடந்ததுன்னு வைங்களேன், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஃபேமிலி கெட் டுகெதர்னா அது ரொம்ப செந்தாமரை மேடம் எங்கள் இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இது பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்கில். அதை வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து எங்களை ஏதாவது ஒன்று சேர்த்துருக்கு. இந்த ஒன்று சேர்த்து இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய பேங்க் கல்ச்சர், நாங்கள் வளர்ந்த விதம், எங்களுடைய பேங்க் வந்து எங்களை வந்து அப்படி வளர்த்துருக்கு. இன்னைக்கும் வந்து நாங்கள் வந்து இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் கேடர், எங்கள் ஜிஎம்மும் எங்கள் இது இதில் தான் இருக்காரு, சிஜிஎம்மும் எங்கள் யூனியன் அசோசியேஷனில் தான் இருக்காரு. அது மாதிரி அவரும் வந்து எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் வேறுபாடும் இல்லாமல் நாங்கள் பழகுவோம். அதே மாதிரி எல்லாரும் சந்தோஷமா ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்போம். அதுக்கு காரணம் வந்து எங்களை இந்த அம்பர்லாக்குள்ள கொண்டு வந்தது வந்து எங்கள் பேங்க். எஸ்பெஷலி இந்த கோயம்புத்தூர்ல வந்து நாங்கள் வந்து அதை கண்டிப்பாக சொல்லணும். கோயம்புத்தூர்ல வந்து ரொம்பவும் அருமையாக இங்கே இருக்கவங்க அத்தனை பேரும் பழக்கத்துலையும் சரி, ஏதாச்சும் ஒன்று நம்ம சொன்னோம்னா சரி, அது அதை எடுத்து செய்யறதுலையும் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா பேரூர் அந்த அது என்ன வைத்தி புட்டுவிக்கி பாலம், அங்கே வந்து ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய இந்த வாகனங்கள் போறப்ப வந்து தடுக்கும் இல்லையா, அந்த முள்ளெல்லாம் வந்து முகமது இக்பால் வைத்தீஸ்வரன் அவங்க ரெண்டு பேரும் வெட்டி வழி பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி அடுத்தாப்புல இன்னொரு அடுத்த வாரமோ அதுக்கு அடுத்த வாரமோ நாங்கள் ஒரு டீமை ஆர்கனைஸ் பண்ணி பேரூர் பெரிய குளம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல போய் முள்ளு வெட்டி, அதாவது ஃபுல்லா கிளீன் பண்ணாட்டிலும் ஒரு பார்ட் அதை செய்ய போறோம். அதை சேவைங்கிறது வந்து எங்களுடைய இது போக, அதே மாதிரி எங்களுடைய ஃபவுண்டர்ஸ் டே ஒன்று நவம்பர் லெவன்த் வருஷா வருஷம். இந்த நவம்பர் லெவன்த் அன்னைக்கு வந்து குழந்தைகள் ஆசிரமம், முதியவர்கள் ஆசிரமம், இவங்களுக்கெல்லாம் போய் நன்கொடை கொடுப்போம். ஏதோ ஒரு விதத்துல ஒரு பொருளாவோ இல்லை பணம், பணமா பொதுவாக கொடுக்கறது இல்லை, பொருளா அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டு வருஷா வருஷம் வந்து போய் கொடுப்போம். இதுக்கு வந்து எங்களுடைய கோவை ரிட்டையரிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஒற்றுமையும் அவங்களுடைய ஒரு ஆர்வமா முன்னால வர்றது தான் இதுக்கெல்லாம் காரணம். அதாவது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊக்கம்னு கேட்டீங்கன்னா ஒரு மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கு. இப்ப நாங்க வந்து வேலை பார்த்தவங்களை பாக்குறதுல வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதோட வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்காம இந்த மாதிரி வந்து அசம்பிள் ஆகுறோம் பாத்தீங்களா, அப்ப இன்னொரு ஒரு பழைய ஆட்களை பார்க்கறது மட்டும் இல்லாம ஒரு ஒரு வித்யா ஒரு மாறுபட்ட ஒரு சூழ்நிலைமைக்கு நம்ம இங்க வர்றோம். மாறுபட்ட சூழ்நிலை. அது மட்டும் இல்ல, இப்ப எங்க வந்து எழுபது வயசு ஆயிடுச்சுன்னு வைங்க, அவங்கள நாங்க வந்து ஹானர் பண்ணுவோம். இன்னைக்கு சந்திரன் அவங்கள வந்து ஹானர், எழுபது வயசு முடிஞ்சோடனே அவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்கள ஹானர் பண்ணுவோம். அது மாதிரி ஒரு மனசுக்கு ஒரு உற்சாகம்னு வைங்களேன், ஒரு உற்சாகம், அதே மாதிரி ஒரு ஒரு திருப்தி. எல்லாத்தையும் மீறி நம்ம பழைய நண்பர்களை பார்த்தோம் வச்சோம், அது வந்து எல்லாத்துக்கும் சரியில்லைன்னு வைங்க, ஒரு ஜாயிண்ட் ப்ரேயர் பண்ணுவோம் எல்லாருக்கும். இவங்க வந்து குணமாகணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாயிண்ட் ப்ரேயர்.